வர்ற மாடு குலுக்கல் முறையிலன்னு சொல்லி நீங்கள் போட்டுவிட்டு பண்ணுறது பிராடுத்தனமாக இல்லையா?
ம்.
அதை மட்டும் சொல்லுங்கள்.
அதுக்கு எதுக்கு தேவையில்லாம ஆன்லைன்?
நீ எதுக்கு ஆன்லைனில் போகிறோம்? எங்கள் விஐபி மாட்டெலாம் நாங்கள் 200 மாட்டை நாங்கள் அனுப்பிக்கிறோம்.
ஆ.
அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் போட்டு உங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம் பண்ணுங்கள்.
ம் ம் ம்.
நாங்களாம் நைட்டு விடிய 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 நாங்கள் தட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். இந்தா வரும் இந்தா வரும் இந்தா வரும் இந்தா வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். கடைசி வரைக்குமே வரவே இல்லைங்க. நான் காலையில் எந்திரிச்சோன்னே வீடியோ பார்க்குறேங்க, எல்லாம் விஐபி மாடாக போகுதுங்க.
ஆ.
அதுக்கு எதுக்குங்க நீங்கள் குலுக்கல்னு ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி மக்களை வந்து இது பண்ணுறீங்க?
அதுக்கு ஆன்லைன் ஓப்பன் பண்ணிட்டு.
ஆன்லைன் கரெக்டுன்னு எப்படிங்க சொல்கிறீங்க?
ம் ம். ஆன்லைனுங்கிற ஒரு விஷயமே ஃபேக் ஆயிடுச்சு இப்போ.
நிச்சயமா இதை விட வேற என்ன உதாரணம் நல்லா வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் அலங்காநல்லூர்காரங்கள நீங்கள் வேடிக்கையெல்லாம் கற்று இது பண்ணணும்னா தயவு செய்து இந்த ஆர்டி மலையில் வந்து பாருங்கள்.
ம்
நான் முன்னையே சொல்ல மறந்துட்டேன். ஆர்டி மலையில் வந்து ஒரு 2 நாள் உட்காந்து பாடம் எடுத்துக்கிட்டு போங்க, தயவு செய்து நோட் எடுத்துக்கிட்டு.
ஒரே கரூர் தொகுதியிலேயே
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க ஒரு டோக்கன் கொடுப்பாங்க.
ம்
அந்த டோக்கனை வாங்கிக்கிட்டு போயிட்டு அது 1ஆம் நம்பர் டோக்கனாகவும் இருக்கலாம், 700 நம்பர் டோக்கனாகவும் இருக்கலாம். அது டோக்கன் கிடையாது.
ம்
முதல் நாளே எங்களை பள்ளிக்கூடத்துக்குள்ளே கூப்பிட்டு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மாட்டை பூரா அங்கே ஒரு டோக்கன் போடுவாங்க.
ம்
அந்த டோக்கனை வச்சு நம்ம எல்லாமே அங்கே தங்கிடுவோம்.
ம் ம்
மாட்டுக்கு உண்டான எல்லா விதமான வசதிகளும் அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்
50 50 மாடை முறையாக அவுத்து அழகாக கொண்டு போவாங்க.
ம். சூப்பர். அது நல்லா தெரியும்.
சூப்பரான வேடிக்கை.
இந்த காரு, பைக்கு, டூ வீலர் வாங்குற மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மாடு அவர் ஒரு மாடு தான் வளர்க்க மாட்டார், 10 மாடு வளர்ப்பார்.
ம் ம்
அதில் 5 மாடு அவுப்பார். அந்த 5 மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு சிறந்த மாடு தருவாங்க, மீதி 3 மாடு அவரது புடி மாடு ஆயிருக்கும்.
ம் ம் ம்
அவர் ஏன்னா இந்த வருஷம் நம்ம கார் வாங்கி ஆகணும். அப்போ அவருக்கு 5 டோக்கன் எப்படி கிடச்சிச்சு, 5 மாட்டை கொண்டாந்து எப்படி அவுத்தாரு?
ம்
இந்த ஆன்லைன் டிக்கெட்டில் அவருக்கு மட்டும் எப்படி ஆன்லைனில் 5 டோக்கன் கிடச்சிச்சு?
ம் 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 ம்
அதுவே ஒரு கேள்விக்குறியாக தான் அப்போலேருந்து தானே நடந்துட்டு இருக்குது. 2021லேருந்து மாடு வளர்த்தா ஸ்டாலின் ஐயா வந்து மாட்டுக்கு 1000 ரூபா தரேனாரு, இன்னும் அதுவே வரல.
ம். ஆமாம்.
இது வந்து மக்களை ஏமாத்துறதாண்டி அவங்க ஓட்டு வாங்குறதுக்காண்டி இந்த வேடிக்கை ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆ ஆ. ம்
அதனால இப்போ அறிக்கை கொடுத்துருக்காங்க சுங்கச்சாவடி ஃப்ரீ அப்படின்னு.
ம் ம் ம்.
இதெல்லாம் நடைமுறைக்கே வராது. அவங்க கேட்டீங்கன்னா சிஎம் இங்கே வர சொல்லும்பாங்க சுங்கச்சாவடியில் உள்ளவங்க.
சரி ரைட்ண்ணே. இப்போ நீங்கள் கேட்குறீங்க வந்துட்டு எனக்கு இன்னும் 1000 ரூபாய்க்கு காசு தரல, சுங்கச்சாவடியும் விடலை அப்படின்னு சொல்லி இதை அவங்க பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பார்வையில் அவங்கள்ட்ட முகம் கொடுத்து என்ன விஷயம்?
ஆ ஆ
2025 ஆன்லைன் டோக்கன் சாத்தியமா? இது சரியான முறையில் போயிட்டு இருக்குதா? எல்லா பேரும் நல்லது சூப்பர் அப்படிங்கிறாங்க. இந்த ஆன்லைன் டோக்கன் உங்கள் பார்வையில் சரியா தவறா?
இதை எந்த விதத்தில் வந்து அரசாங்கம் எங்களை ஏமாத்துது, அரசாங்கம் எந்த விதத்தில் இது நடந்துக்குதுன்றது ஒரு சின்ன உதாரணம் தான்.
ம்
மொத்தம் வந்து நேற்றுக்கு சாயந்தரம் 5 மணி டைமுக்கு ஆன்லைன் ஓப்பன் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று மதியம் 2 சில்லறைக்கெல்லாம் வந்து ஆன்லைன் டோக்கன் போட்டு 800 சில்லறை டோக்கன் வந்து எனக்கு வருது, அதாவது புக்கிங் வருது.
ம் ம்
நான் அதை பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா நாங்கள் போய் உட்காந்து ஆன்லைனில் போகிறோம். எங்களுக்கு கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்
திருப்பி 9 மணி பார்க்குறேன், 7000 போயிடுச்சு, 9000 சில்லறை போயிடுச்சு.
ம்
அப்புறம் நைட்டு 12 மணி போல் இருந்து நான் அதை எடுத்து போட்டுட்டேன்னு வைங்களேன்.
ம் ம்
போன வருஷம் பார்த்தேன், இதே ஆன்லைன் டோக்கன் இதே மாதிரி தான் நடைமுறை. 3 நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. அது 15,000 சில்லறை பேர், 10,000 14,000க்கு மேலே போயிடுச்சு.
ம் ம்.
இந்த தட்டி கொடுத்த நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே ஜாம் ஆகிற லெவலுக்கு ஆன்லைன் புக்கிங் வந்து போய்கிட்டு இருக்கு.
பதிஞ்சிட்டாங்க.
சந்தோஷம், வரவேற்கிறேன்.
ம்.
இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ மாடு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கா?
ஆ.
அதுவும்
அதாவது jallikattu மாடு இன்னும் லோக்கல் வாடியெல்லாம் அவுக்காம இது வந்து இவ்வளோ இருக்குதா அப்படின்னு ஒரு இது.
ம்.
மாடு வச்சிருக்க அனைத்து மாடுகாரங்களுக்கும் சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ம்.
இன்னும் நம்ம வந்து 1 லட்சத்துக்கு மேலே நம்ம போகணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இந்த ஆன்லைன் டோக்கன் போட்டதில் போன வருஷமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் நான் போட்டிருக்கேன், நான் 2-3 பேர்த்த தொடர்பு கொண்டு குலுக்கல் முறையில் இது தேர்ந்தெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு உட்காந்துருக்கேங்க, அவனியாபுரம் முடிஞ்சு போயிருச்சு.
ம்.
அடுத்த நாள் உட்காந்துருக்கேன் பாலமேடு, பாலமேடு முடிஞ்சு போயிருச்சு. அடுத்த நாள் உட்காந்துருக்கேன் அலங்காநல்லூர். விடிய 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 தூங்கவே இல்லை. 4-5 பேர் உட்காந்துக்கிட்டு நம்ம வந்துடும், இந்தா வந்துடும், இந்தா வந்துடும், கடைசி வரைக்கும் வரவே இல்லைங்க.
ம்.
அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னாக்கா அலங்காநல்லூர் மாடை விற்கிறாங்க. நான் அலங்காநல்லூர் வீடியோ பார்க்குறேன், லைவ் டெலிகாஸ்டில் பார்க்குறேன். முதல் வந்த 100 மாடு இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த ஒரு 300 மாடு 400 மாடாக இருக்கட்டும், விவிஐபி மாடுகளாக வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த குழுக்கள்னு சொல்லி எங்களை ஏழைகள் எல்லாம் நீங்கள் என்ன விதத்தில் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ.
ஆனால் அந்த 100 டோக்கனில் உள்ள குழுக்கள் எப்படி விழுந்துச்சு, எப்படி எதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை இது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல.
அதை எப்படி சொல்றீங்கண்ணா? எப்படி அவங்க மாடு தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி சொல்றீங்க?
நீங்கள் வீடியோவை எடுத்து போன வருஷத்தோட வீடியோவை எடுத்து போட்டு பாருங்கள்.
ம்.
முதல் 150 மாடு 200 மாடு வரைக்கும் பாம்பரர்களுடைய மாடு எத்தனை வந்திருக்குன்னு பாருங்கள்.
ம்.
அதில் வாசிக்கக்கூடிய பேர்களை நோட் பண்ணி பாருங்கள். யார் பேரையும் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை.
ம்.
பாருங்கள், முதல் 200 மாட்டுக்குள்ளே யார் மாடு வந்திருக்குன்னு பாருங்கள்.
ம்.
அப்போ எதன் அடிப்படையில் நீங்கள் குழுக்கள் வச்சிங்கன்னு என்னை தூங்க விடாமல் என் தூக்கத்தை கெடுத்து என் பொழப்பை கெடுத்து நான் பொங்கல் விழாவே எனக்கு நான்லாம் உண்மையுமே சரியாகவே கொண்டாடலைங்க. இதனாலேயே நான் எதிர்பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன்.
அது
அவனியாபுரம் உட்காந்துருக்கேன், பாலமேடு உட்காந்துருக்கேன், அதுலேயும் அலங்காநல்லூர் குறிப்பிட்டே சொல்லலாம். சரி நாளைக்காவது கிடச்சிரும்னு. நீங்கள் செலக்ட் பண்ண போகிறது வெறும் 3000 மாடு.
ம்.
அந்த 3000 மாடு நாங்கள் இப்படி தான் செலக்ட் பண்ண போகிறோம், விஐபி மாட்டை தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம், மீதி மாடெல்லாம் நாங்கள் எங்களுக்கு வேணுன்றதை நான் பண்ணுவோன்னு சொல்லுங்கள்.
ம்.
எதுக்கு நீங்கள் ஆன்லைன் கரெக்டுன்னு வேறு சொல்லி எல்லா ஊர்லேயும் இதே நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்லைண்ணே, நான் மறுபடியும் இதில் குறு கொஸ்டின் கேட்குறேன். ஆன்லைன் டோக்கனில் இன்னார் மாடு தான் வந்துட்டு பதிவு பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
ஆனால் நீங்கள் வீடியோவை பாருங்கண்ணே,
தொடர்ந்து இன்னார் மாடே தான் வரிசையாக வருதா?
ஒருத்தர் மாடு அப்படின்னு அதுவும் வருது, அதுவும் வருது.
ம்.
நீங்கள் முதல் 200 மாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம். கரெக்டாக அவங்க மாடையே வந்துட்டு 3 மாடே எடுத்திருக்காங்களா?
கண்டிப்பாக ஒரு நபர் மாடே வருது, ஒரு நபர் மாடே வருது, ஒரு நபர் மாடே 3 மாடு வருது.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் பார்க்குற 2 மாடு அவங்க பேர்லேயே வருது.
ம்.
அதாவது 10 மாடுக்கு 10 மாடு வித்தியாசத்தில் ஒரே பேர்லேயே வருது.
ம். ம். ம்.
அப்போ 14,000 சில்லற இதில் வந்து நீங்கள் குழுக்களில் எடுத்திருந்தீங்கன்னா எப்படி அவர் பேர் அந்த 100க்குள்ளே வரும்?
ம். ம். ம்.
ஏன் பரதேசிக மாடெல்லாம் இல்லையா?
ஆஹா.
ஒரு ஏலபால மாடெல்லாம் இல்லையா? அவெல்லாம் மாடு வளர்க்கலையா? அப்போ அந்த மாடெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நியாயமான முறையில் அவங்க கொடுத்துருக்கிறதுல கமிட்டியரை வந்து செலக்ட் பண்ண மாடுன்னு சொல்லி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க.
ம்.
மீதி இருக்க மாடை நீங்கள் காமனாக பொது, அதாவது பப்ளிக் பார்வையில் நீங்கள் அதை குலுக்கல்னு போட்டு பண்ணீங்கன்னா தானே நீங்கள் குலுக்கல்ன்றது கரெக்டாக வரும்.
எவ்வளவோ டெக்னாலஜி என்னென்னமோ வந்துருச்சு.
பப்ளிக் பார்வையில் இல்லாமல் அந்த மாடு எப்படி வந்துச்சு?
ம்.
அப்போ அங்கே சம்திங் நடந்திருக்குதான்னு அர்த்தம். நிச்சயமாக இந்த வருஷம் இதே மாதிரி நடந்தால் நீதிமன்றத்தை நாடுறதை தவிர எங்களுக்கு வழியே கிடையாது.
ம்.
கண்டிப்பாக நீதிமன்றம் போயே தீருவேன். இது கண்டிப்பாக ஆன்லைனில் மிகப்பெரிய ஊழல் நடக்குது.
ஆன்லைன் டோக்கன் முறையிலையும் போய் ம்.
மிக இதுதான் இது, வேற உதாரணமே தேவையில்லை.
ம்
பாமரர்கள் மாடு வந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேங்க. போய் தயவு செய்து இன்னும் 10 நாள் தான் இருக்குது, 11ஆம் நாள் நடக்கிற வேடிக்கையில் 3 நாளையும் பாருங்கள்.
ம்
அந்த விஐபிங்கள் வர நேரத்துக்கு மட்டும்தான் அந்த மாடெல்லாம் வருது. எப்படி வருது அதை பார்த்து சொல்லுங்கள்.
ம் ம். சரிண்ணே, விஐபி மாடு மட்டும்தான் வருதாண்ணே, மற்றவங்க மாடெல்லாம் வரது இல்லையா?
ஏழைகள் மாடு அந்த 200 மாட்டுக்குள்ளே இல்லைங்க.
ஓ, மொதல் 200 மாடுக்குள்ள இல்லை.
ஏழைகள் மாடு இல்லைங்க. அப்போ ஏன் ஆன்லைன்றது எதனால் ஆன்லைன் போட்டீங்க அதை சொல்லுங்கள்.
ம் ம் எல்லா அதாவது வந்துட்டு
ஆன்லைன்ன்றது ஏழைக்கும் அதுதான், பணக்காரனுக்கும் அதுதான், அரசியல்வாதிக்கும் அதுதான்றது தான்.
ம்
அதை குழுக்களில் உழுவுறதுன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
அப்போ குழுக்களில் அந்த 100 மாட்டை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? அந்த 100 நபர் மாடு தான் நல்ல மாடு நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க?
இந்த காரு, பைக்கு, டூ வீலர் வாங்குற மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மாடு அவர் ஒரு மாடு தான் வளர்க்க மாட்டார். 10 மாடு வளர்ப்பார்.
ம் ம்
அதில் 5 மாடு அவுப்பார். அந்த 5 மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு சிறந்த மாடு தருவாங்க. மீதி 3 மாடு அவரது புடி மாடு ஆயிருக்கும்.
ம் ம் ம்
அவர் ஏன்னா இந்த வருஷம் நம்ம கார் வாங்கி ஆகணும். அப்போ அவருக்கு 5 டோக்கன் எப்படி கிடச்சிச்சு?
ம்
5 மாட்டை கொண்டாந்து எப்படி அவுத்தாரு? இந்த ஆன்லைன் டிக்கெட்டில் அவருக்கு மட்டும் எப்படி ஆன்லைனில் 5 டோக்கன் கிடச்சிச்சு?
ம் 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 ம்
அதுவே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ நம்ம 3 மாடு வளர்க்குறோம், ஒரு டோக்கனே கிடைக்கல. இப்போ 5 மாடு வளர்க்குறவருக்கு 5 மாடுமே எப்படி கிடச்சிச்சு? அதில் 2 மாடு புடி மாடு ஆயிடுது, ஒரு மாட்டுக்கு கார் வாங்கிட்டு போயிடுறாரு.
ம் ம் ம். ஆஹா.
இந்த இது வந்து எல்லா ஊர்லேயுமே நடக்குது.
எல்லா சரிசமமாக எல்லா ஊர்லேயும் நடக்குது.
ஆமாம், எல்லா ஊர்லேயும் நடக்குது.
இல்லை அது வந்து
இப்போ தச்சங்குச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு கொடுத்துருப்பாங்க பைக்கு.
ம்
அந்த மாடு அவர் மாட்டுக்கார பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடு கொடுத்துருப்பாரு. 3 மாடு புடி மாடு ஆயிடுச்சு, ஒரு மாட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க பைக்கு.
ம் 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 ம்
இப்போ அவருக்குன்னா அது மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் நடக்குது.
ம்.
இப்போ விஐபி மாடுனா அலங்காநல்லூர், பாலமேடு இதுக்குன்னா போகாமல் இருக்கணும்னா அவங்க டோட்டலாகவே ஒரு வேஷ்டி மட்டும் கொடுக்க சொல்லுங்கள்.
அப்போ ம்
அந்த ஊருக்கு விஐபி மாடே போகாது. ஏழை மாடுகள் மட்டும்தான் போகும்.
ம் ம்.
இவ்வளோ காசு செலவு பண்ணி யாரும் போக மாட்டாங்க, பேர் வராது, எதுவுமே வராது. வேட்டியை வாங்குறதுக்காண்டி அவங்க அலைய மாட்டாங்க. இந்த காரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த 200 மாட்டுக்குள்ளே விஐபி மாட்டுகளுக்காக டோக்கன் கொடுக்குறாங்க.
ஆ
ஆனால் இந்த விஐபி மாடு ஆன்லைன் டோக்கனில் போட்டு அந்த 100 மாடு வருது இல்லை, இந்த விஐபி மாடு 100 மாட்டில் எத்தனை மாடு விரட்டுக்கு வருதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா விரட்டுக்கு வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க.
ஏன் வர மாட்டாங்கன்னா அங்கே அண்டா தான் இல்லை துண்டு தான்.
ஆ ஆ
அங்கே ஏன்னா நம்ம செலவு பண்ணிவிட்டு நம்ம அங்கே போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்றுட்டு எது ஃபேமஸ் ஒரே வீடியோட ஒரே நாளில் நான் ட்ரெண்ட் ஆயிடணும் அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் பயன்படுத்தி கரெக்டாக நவுத்துறாங்க, காய் நவுத்துறாங்க.
ம் ம். சரிண்ணே, அந்த வீதியை விட்டுப்புட்டு வேறு எந்த வீதியிலையும் போனால் நம்ம ட்ரெண்ட் ஆக மாட்டோம்னு சொல்லி எதுவும் இருக்குதானே?
இல்லை அது அவங்களுடைய இதுங்க. ஏன் முதல் 100 பேர் அந்த முதலமைச்சரோ அந்த பீரியட்ல யார் ஹீரோவோ அவங்க மத்தியில் அதை வந்து காமிக்கணும்ல.
அது உண்டுங்க. இல்லை, அது உண்டு கன்ஃபார்மாக. இந்த 5 மாடை வைக்கிறாங்களே பாலமேட்டில், அது அலங்காநல்லூரில், அவங்க பாலமேட்டுக்கும் போக மாட்டாங்க, அவனியாபுரமும் போக மாட்டாங்க.
ம்
ஏங்க உங்கள் டோக்கன் அங்கே செலக்ட் ஆகலை?
அலங்காநல்லூரில் அவுத்தாதான் நம்ம பேராகும்.
ம்
உலக புகழ்பெற்ற ஒரு அலங்காநல்லூர் jallikattu இல் அதுவும் வந்து ஃபோக்கஸ்டு. காலையில் அப்போ நேரம் நேரம் கூட கூட்டமும் கலைஞ்சிரும், நம்மளால் பார்க்கவும் முடியாது. ஆனால் அந்த முதல் அந்த 9 மணி அதிகபட்சம் 10 மணிக்குள்ளே பாருங்கள் எப்படி வருதுன்னு.
ஆ
இதுக்கு எதுக்கு நீங்கள் ஆன்லைன் டோக்கன் போடணும்? எங்களை ஏன் ஏமாற்றணும்?
ம்.
இதை நீங்கள் ஏமாற்றாமல் இருக்கலாம்.
ஏன் அவர் சொன்ன மாதிரி ஏன் பாலமேட்டுக்கோ அவனியாபுரத்துக்கோ இந்த விஐபி மாடு 100 மாடு 200 மாடு போகல?
போகல.
ஏன் அங்கே செலக்ட் ஆகாமல் கரெக்டாக குறிப்பிட்டு இங்கே மட்டும் வருது? பரதேசிக்கு மாடு இல்லையா? நல்லா வச்சுக்கோங்க.
உலகம் நடக்கும்.
ம்.
நீங்கள் அலங்காநல்லூர்காரவங்கள நீங்கள் வேடிக்கையெல்லாம் கற்று இது பண்ணால் தயவு செய்து இந்த ஆர்டி மலையில் வந்து பாருங்கள்.
ம்.
நான் முன்னையே சொல்ல மறந்துட்டேன். ஆர்டி மலையில் வந்து ஒரு 2 நாள் உட்காந்து பாடம் எடுத்துக்கிட்டு போங்க, தயவு செய்து நோட் எடுத்துக்கிட்டு.
ஒரே கரூர் தொகுதியிலேயே,
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க ஒரு டோக்கன் கொடுப்பாங்க.
ம்.
அந்த டோக்கனை வாங்கிக்கிட்டு போயிட்டு, அது 1ஆம் நம்பர் டோக்கனாகவும் இருக்கலாம், 700 நம்பர் டோக்கனாகவும் இருக்கலாம். அது டோக்கன் கிடையாது.
ம்.
முதல் நாளே எங்களை பள்ளிக்கூடத்துக்குள்ளே கூப்பிட்டு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மாட்டை பூரா அங்கே ஒரு டோக்கன் போடுவாங்க.
ம்.
அந்த டோக்கனை வச்சு நம்ம எல்லாமே அங்கே தங்கிடுவோம்.
ம். ம்.
மாட்டுக்கு உண்டான எல்லா விதமான வசதிகளும் அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்.
50 50 மாடை முறையாக அவுத்து அழகாக கொண்டு போவாங்க.
ம். சூப்பர். அது நல்லா தெரியும்.
சூப்பரான வேடிக்கை.
கரூர் மாவட்டத்துக்கே ஒரே வேடிக்கை,
அனுப்பிச்சா அங்கேருந்து
நான் வந்து நைட்டு போய் அந்த டோக்கனை நான் மாட்டை கொண்டு உள்ளே விட்டு நான் வீட்டுக்கே வந்துடலாம்.
அவ்வளோ சிறப்பாக நடத்துவாங்க. அலங்காநல்லூரை விட அருமையாக நடக்கக்கூடிய வேடிக்கை ஆர்டி மலைக்குள்ள தான்.
ஆட்டிமலை.
நாங்களாம் வீட்டுக்கே வந்துடலாம். வீட்டுக்கு வந்துட்டு நம்ம 400 டோக்கனா அப்போ இங்கேருந்து 10 மணிக்கு கிளம்புனா எனக்கு சரியாக இருக்கும்னா நான் அங்கிட்டு போவேன்.
ம். ம். ம்.
அப்படி பண்ணலாம். நாங்கள் ஒரு ஏழை வச்சிருக்கவனுடைய, அதாவது எந்த ஒரு விதத்துலையும் ஒரு லட்சியம் உள்ளவன், அலங்காநல்லூர் மாடு அடைச்சா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு.
ம். ஆ. ஆ. ம்.
அப்படியேப்பட்ட எங்களுடைய எண்ணங்களை பூராத்தையுமே சுத்தமாக நீங்கள் எங்களை தவிடுபடியாக்கிடுறீங்க.
தவிடுபடி ஆக்கிடுச்சு.
அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எங்கள் மாட்டுக்காரவங்களாக இருக்கட்டும், புடியக்காரவங்களும் எல்லாத்து சார்பாகவும் தயவு செய்து ஆன்லைனுனா பப்ளிக் மத்தியில் நீங்கள் போடுறதா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தயவு செய்து அதையும் விட்டுருங்க.
ஆ.
எங்கள் அரசியல் வியாபாரத்தை நாங்கள் தொடருவோம்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர், நீங்கள் அரசு ஊழியர், அரசுக்கு கரெக்டாக செயல்படுங்க, இல்லைன்னா எல்லா ஊர்லேயும் ஆன்லைனில் கேன்சல் பண்ணிடுங்க. அது எங்கள் கோரிக்கையாக வச்சுக்கோங்க.
இப்போ அமைச்சர் பெருமக்கள்லாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. வந்துட்டு என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு இன்சூரன்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மாடு கொண்டு வரக்கூடிய வண்டிகளுக்கு வந்துட்டு சுங்கச்சாவடி கட்டணம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது இன்ன வரைக்கும் என்னுடைய காதுக்காக இருக்கட்டும், என்னுடைய காதுக்கு இன்ன வரைக்கும் வரல. நாங்கள் வந்து எந்த விதமான கட்டணமும் செலுத்தாமல் தான் வந்துட்டு இது டோலை வந்து கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு எந்த விதமான தகவலும் இல்லை. இது மாதிரி வந்து பொய்யான ஒரு விஷயத்தை வந்துட்டு அரசு அதிகாரிகள் சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இது நடைமுறைக்கே வர மாட்டேங்குது.
இது அப்பையிலேருந்து தானே நடந்துட்டு இருக்குது. 2021லேருந்து மாடு வளர்த்தா ஸ்டாலின் ஐயா வந்து மாட்டுக்கு 1000 ரூபா தரேனாரு, இன்னும் அதுவே வரல.
ம். ஆமாம்.
இது வந்து மக்களை ஏமாத்துறதாண்டி அவங்க ஓட்டு வாங்குறதுக்காண்டி இந்த வேடிக்கை ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆ ஆ. ம்.
அதனால இப்போ அறிக்கை கொடுத்துருக்காங்க, சுங்கச்சாவடி ஃப்ரீ அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் நடைமுறைக்கே வராது.
ம்.
அவங்க கேட்டீங்கன்னா சிஎம் இங்கே வர சொல்லும்பாங்க, சுங்கச்சாவடியில் உள்ளவங்க.
ம். சரி ரைட்ண்ணே. இப்போ நீங்கள் கேட்குறீங்க வந்துட்டு எனக்கு இன்னும் 1000 ரூபாய்க்கு காசு தரல, சுங்கச்சாவடியும் விடலை அப்படின்னு சொல்லி இதை அவங்க பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பார்வையில் அவங்கள்ட்ட முகம் கொடுத்து என்ன விஷயம் சொல்லுவீங்கண்ணே?
நன்றி தான் சொல்ல முடியும். இது வந்து அடுத்தவங்க அடுத்த ஆட்சி வரையில் அவங்க வந்து மாற்றிடுவாங்க.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. ஆ.
ஒவ்வொரு ஆள் அவங்களுக்கு என்ன இது, இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போது, அதனால இதை சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2025 26 எலெக்ஷன் வரையில் இந்த 1000 ரூபாய் தருவார், அந்த 2 மாதம் தருவார்.
ம். ம்.
அடுத்த எலெக்ஷன் வந்துடும், மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களேன்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுதான் அரசியல்வாதியோட இது.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு போன வருஷம் ஐயா மூர்த்தி வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிஆர் இவங்கெல்லாம் போய் கேட்கும்போது இந்த இன்சூரன்ஸ் சம்மந்தமாக பேசும்போது இன்சூரன்ஸ்லாம் இனிமேல் கிடையாது, இது அரசே ஏற்குன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அவர் அமைச்சர் ஐயா சொன்னது வாய்மொழி உத்தரவு தான் சொன்னாரே ஒழிய ஜிஓவை பாஸ் பண்ணலை.
ம் ஜியோவா பாஸ் பண்ண.
ஜிஓ பாஸ் பண்ணால் மட்டும்தான் அது நடைமுறை சாத்தியமே ஒழிய மற்றபடி அரசியல்வாதி அந்த இடத்துல பேசணுன்ற வார்த்தை தான் அது.
ம்
அதே மாதிரி நீங்கள் டோல் இது பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அதுவும் ஜிஓ ஆச்சான்னா தான், ஜிஓ ஆனால் மட்டும்தான் அவன் தூடுவான்.
ம் ம்
நல்ல எந்த ஒரு மாடுக்காரனா கொண்டு போனதை வந்து இந்த மாதிரி எங்களை விட்டாங்கன்னு சொல்லி இன்னும் ஒரு வாரத்தில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, புரியுதுங்களா?
ம் ம் விட்டாங்களா உடலையா?
அப்படிங்கும்போது அவங்க வெறும் வாய் வார்த்தை அப்படின்னு ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். ஏன்னா இன்சூரன்ஸே கட்டலைன்றதுக்கு 1000 ஊர் காமிப்பேன்.
ஒரு வார்த்தை தெரிஞ்சது. ஆ
மக்கள் அந்த ஊருக்காரவங்க தான் கட்டினாங்கன்றது ஐயா மூர்த்தி ஐயா சொன்னார்.
ம் ம் ம்
சொன்னது சொன்ன வாக்கு தான், செயலுக்கு வரல. ஜீவோ இல்லை, ஜீவோ இருந்தால் மட்டும்தானே அவனால் பண்ண முடியும்.
ம் ம்
அதே மாதிரி தான் இப்போ இது வந்து எந்த ஜீவோலையும் வந்து டோல் கட்டணம் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லலை.
ம் ம் ம்.
ஐயா வார்த்தையில தான் சொல்லியிருக்காரு. ஐயா அதை இதையாவது நிறைவேற்றி கொடுப்பாருன்னு எங்களோட மாடு உரிமையாளர் சங்க jallikattu பேர் சார்பாக கேட்டுக்கிறாங்க.